விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கிறார்கள். கடவுச்சீட்டு விநியோகம் தாமதமடைந்துள்ள நிலையில் பத்திரமலையில் உள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான காரியாலயத்துக்கு முன்பாக இன்றும் நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வதற்காக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிரதேச அலுவலகங்களுக்கு முன்பாகவும் மக்கள் வரிசையில் காத்திருப்பதை அவதானிக்க முடிந்துள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். எவ்வாறாக இருந்தாலும் நாளாந்தம் 1000 கடவுச்சீட்டுகளை மாத்திரம் விநியோகிப்பதற்கு குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். யானை தாக்குதலுக்கு இலக்காகி ஒருவர் பலியாகியிருக்கிறார். நிந்தவூர் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஆமைவட்டை பகுதியில் யானை தாக்குதலுக்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். நிந்தவூர் பகுதியைச் சேர்ந்த 62 வயதான ஒருவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். வயலில் பணியாற்றிய சந்தர்ப்பத்தில் அவர் யானை தாக்குதலுக்கு இலக்கானதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நிந்தவூர் பகுதியில் நேற்று முன்தினம் யானை தாக்குதலுக்கு இலக்காகி 55 வயதுடைய ஒருவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இயற்கை எரிவாயுவின் விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்திருக்கிறது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 74.53 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்திருக்கிறது. அத்தோடு பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 78.65 அமெரிக்க டாலராக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 1.93 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்திருக்கிறது. இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக எழுதி அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.